Welcome back to our channel. Video பார்க்குற எல்லாத்துக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா, சங்கரன்கோவில் போகிற வழியில் ராமையம்பட்டி ராமையம்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டு கா கால்நடை பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஏன் வந்திருக்கோம்னா, ஒரு காடை குஞ்சு ஒரு ஆயிரம் குஞ்சு வந்து நம்ம வந்து புக் பண்ணியிருந்தோம். அப்படியே நம்ம வந்து உள்ளே போயிட்டு ஆட்டோ வந்து கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம வந்து ஆயிரம் குஞ்சை வந்து ஆட்டோவில் ஏற்றி ஏற்றி கொண்டு போக போகிறோம். ஸோ உள்ளே வந்து நிறையா கோழி, ஆடு, மாடு அப்படி வந்து நிறையா விஷயம் இருக்குது. அதை வந்து உள்ளே வந்து நான் உங்களுக்கு வந்து உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி காமிக்க போகிறேன். மக்களே, அப்படியே வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். ஸோ மக்களே, காடை குஞ்சு வைக்கிறதுக்காக நம்ம வந்து ட்ரை கொண்டு வந்திருந்தோம். அதான் அந்த ட்ரைலாம். ஸோ இப்போ நம்ம அந்த ட்ரையை எடுத்துகிட்டு வந்து நம்ம உள்ளே கொண்டு போக போகிறோம்.
இதில் கொஞ்சம் போடுங்க, அதில் கொஞ்சம் போடுங்க.
ஒரு ட்ரையில் எத்தனை குஞ்சுனா இருக்கும்?
இரநூறு.
இரநூறு குஞ்சா?
இன்னும் ட்ரை வரும், அதில் கொஞ்சம் தட்டிவிடுங்க.
மக்களை, நம்ம வந்து ஆர்டர் பண்ண ஆயிரம் குஞ்சு வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து ஆட்டோலையும் ஏற்றிட்டு இருக்காங்க உள்ளே. ஸோ ஆட்டோவில் ஏற்றிட்டு அடுத்து நம்ம வீட்டில் போய் வந்து நம்ம பண்ணையில் போய் விட வேண்டியதான். ஸோ நம்ம இப்போ வந்து வீட்டில் வீட்டுக்கு போக வேண்டியதான் மக்களே. கைஸ், ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஜப்பானிய வகை கா காடை பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே வந்து அந்த அண்ணன் வந்து முட்டை எடுக்கிறதுக்காண்டி உள்ளே போயிருக்காங்க. உள்ளே வந்து நிறையா காடை உள்ளே வந்து இருக்குது. நம்ம ஆட்டோவில் வந்து நம்ம புக் பண்ண ஒரு ஆயிரம் குஞ்சு வந்து நம்ம வந்து ஏற்றியாச்சு. ஸோ நம்ம இப்போ நம்ம ட்ரெயினில் தான் வச்சுருக்கோம். நம்ம வீடியோ வந்து நம்மளுடைய பண்ணை வீட்டில் போய் வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம் மக்களே. மக்களே, காடை குஞ்சு வந்து வீட்டுக்கு வந்துருச்சு. அந்த இதுதான் பண்ணை, இந்த இதுதான். ஸோ உள்ளே போய் பார்ப்போம் பண்ணைக்குள்ளே. பண்ணைக்குள்ளே போவோம். உள்ள பண்ணைக்குள்ளே செட்டப்லாம் இப்படி தான். ஸோ பண்ணை ஓனரே இவர் தான். பண்ணை குஞ்சை வந்து எடுத்து உள்ளே விட்டுட்ருக்காப்புல.
மக்களே, வந்த குஞ்சு எல்லாத்தையுமே பெட்டி பெட்டியாக பிரித்து விட்டாச்சு. ஸோ மக்களே, நம்ம காடை பண்ணையில் வந்து குஞ்சு வந்து <clears throat> line லைனாக பிரித்து விட்டாச்சு. ஸோ மறக்காமல் நம்ம Rafeeq Vlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிடுங்க மக்களே. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.